எனதருமை நாட்டுமக்களே, வணக்கம். இன்று மிகவும் புனிதமான தினம். இன்றைய தினத்தன்று மனதின் குரலை ஒலிக்கச் செய்யும் சந்தர்ப்பம் எனக்கு வாய்த்திருக்கிறது. இன்று சைத்ர மாத சுக்லபக்ஷத்தின் பிரதிபதா திதியாகும். இன்றிலிருந்து சைத்ர நவராத்திரி தொடங்குகிறது. இன்றிலிருந்து பாரதிய நவவருஷமும் தொடங்குகிறது. இந்த முறை விக்ரம் சம்வந்த் இரண்டாயிரத்தி எண்பத்தி இரண்டு தொடங்குகிறது. பிஹாரிலிருந்தும் மேற்கு வங்கத்திலிருந்தும் தமிழ்நாட்டிலிருந்தும் குஜராத்திலிருந்தும் என இந்த வேளையிலே என் முன்பாக உங்களுடைய ஏராளமான கடிதங்கள் வைக்கப்பட்டிருக்கின்றன. இவற்றிலே பல கடிதங்கள் சுவாரஸ்யமான முறையிலே மக்களுக்கு தங்களுடைய மனதின் குரலை பதிவு செய்கின்றன. பல கடிதங்களில் நல்வாழ்த்துகளும் உண்டு, பாராட்டுச் செய்திகளும் உண்டு. ஆனால் இன்று சில செய்திகளை உங்களுக்கு ஒலிக்கச் செய்ய வேண்டும் என்று என் மனம் ஆசைப்படுகிறது. முதல் செய்தி கன்னடத்தில், சர்வாரிகி உகாதி ஹப்பதா ஹார்திக சுபாஷயಗಳು. அடுத்த செய்தி தெலுகுவில், அந்தரிகி உகாதி சுபாகாங்ஷலு. அடுத்த கடிதம் கொங்கணியில் புத்தாண்டு வாழ்த்தினை தெரிவிக்கிறது, சம்பசா பாடவயார்ச்சி பர்பி. அடுத்த செய்தி மராட்டி மொழியிலே, குடிபாடிவா நிமித்த ஹார்திக் சுபேச்சா. நம்முடைய ஒரு நண்பர் மலையாளத்திலே எல்லாருக்கும் விஷு ஆசம்சைகள். மேலும் ஒரு செய்தி தமிழிலே, அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துகள். நண்பர்களே, இன்று நீங்கள் புரிந்து கொண்டிருப்பீர்கள், பல்வேறு மொழிகளிலும் செய்திகள் அனுப்பப்பட்டிருக்கின்றன. ஆனால் இதன் காரணம் என்னவாக இருக்கும் என்று உங்களால் ஊகிக்க முடிகிறதா? இந்த சிறப்பினை பற்றித்தான் நான் உங்களோடு கலந்து கொள்ள இருக்கிறேன். நம்முடைய தேசத்தின் பல்வேறு மாநிலங்களில் இன்றோ அடுத்த சில நாட்களிலோ புத்தாண்டு தொடங்கவிருக்கின்றது. இந்த அனைத்து செய்திகளும் புத்தாண்டு மற்றும் பல்வேறு நன்னாட்களுக்கான வாழ்த்துகள். ஆகையால் தான் எனக்கு இன்று பல பல மொழிகளில் மக்கள் தங்களின் நல்வாழ்த்துக்களை அனுப்பியிருக்கின்றார்கள். நண்பர்களே, இன்று கர்நாடகத்திலே, ஆந்திராவிலே, தெலங்கானாவிலே உகாதி பண்டிகை மிகவும் கோலாகலத்தோடு கொண்டாடப்பட்டு வருகின்றது. இன்றேதான் மகாராஷ்டிரத்திலும் குடிபடுவா கொண்டாடப்படுகிறது. பன்முகத்தன்மை நிறைந்த நமது தேசத்திலே பல்வேறு மாநிலங்களிலும் அடுத்த சில நாட்களில் அசாமிலே ரோங்காலி பிஹு, வங்காளத்தில் போய்லா போய்ஷாக், காஷ்மீரத்திலே நவரேஹ் விழாக்கள் கொண்டாடப்படும். இதைப் போலவே பதிமூன்று முதல் பதினைந்து ஏப்ரலுக்கு இடைப்பட்ட காலத்தில் தேசத்தின் பல்வேறு பாகங்களில் பல பண்டிகைகள் கோலாகலமாக கொண்டாடப்பட இருக்கின்றன. மேலும் ஈத் பண்டிகையும் வந்து கொண்டிருக்கிறது. அதாவது இந்த மாதம் முழுவதும் பண்டிகைகளுக்கான மாதம், திருநாட்களுக்கான மாதம். நான் நாட்டு மக்கள் அனைவருக்கும் இந்த பண்டிகைகளின் பொருட்டு பல பல வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன்.
நமது இந்த பண்டிகைகள் பல்வேறு பகுதிகளில் கொண்டாடப்பட்டாலும் பாரதத்தின் வேற்றுமையில் எவ்வாறு ஒற்றுமை இழைந்தோடுகிறது என்பதை காண முடிகிறது. இந்த ஒற்றுமை உணர்வைத்தான் நாம் மேலும் மேலும் பலப்படுத்திக் கொண்டிருக்க வேண்டும்.